அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இந்த நாள் நல்லது நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ வந்து நம்மளோட கையில் ஃபோன் இருக்குது. இப்போ ஃபோன் இருக்கும்போது எங்கனைக்கு ஒரு அழகான ஒரு இடமோ எந்த இடத்துலையுமே நம்ம ஃபோட்டோ ஒன்று எடுப்போம். அதே நேரத்தில் என்ன ஒரு ஆக்சிடென்ட் ஒரு பிரச்சனைனா உடனே வீடியோ எடுத்து நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துக்கிறது நம்ம இப்போ எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு பொதுவான ஒரு விஷயம் ஒன்று. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த செல்ஃபி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிறுவர்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், இளம் பிள்ளைகளாக இருக்கட்டும், இந்த செல்ஃபி அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய பேர் வந்து உறவுகளை நிறையா உயிர்களை இழந்திருக்கோம் அப்படிங்கிறதும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து அதாவது இந்த இந்த காலகட்டத்தில் நம்ம நாடு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதத்துக்குள்ளாகி இருக்குது. நாட்டில் எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ உயிர்களை இழந்து இப்படி சொல்லலாம் துயரங்களோட நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்போ இந்த இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட உறவுகளை மீட்பு பணிக்கு மீட்பு பணிக்காக தன்னை தங்களையே அர்ப்பணித்து நிறைய உறவுகளை மீட் மீட்டெடுத்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று அந்த மாதிரி உறவுகளை மீட்டெடுக்கிற அந்த பணியில் அவங்க ரொம்ப தூரம் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு நிறைய உயிர்களை பாதுகாத்துட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இதுவும் தொடர்ந்து ஒரே வேலை ஒரே தொடர்ந்து அந்த விமானம் இயங்க போயிட்டு என்னமோ ஒரு என்ஜின் கோளாறு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதை வந்து இப்போ உடனே தரை இறக்கணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து அந்த விமானத்தை தரையிறக்கும் போது தரையிறக்க முடியாது. அதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு சொல்லி கேட்டால், அங்கே வந்து அந்த அந்த ஒரு ஒரு ஆபத்தான ஒரு இடத்துல அவங்க வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நான் பார்த்து நானே பார்த்தேன். அந்த வீடியோ பார்க்கும்போது நானுமே யோசித்தேன், ஏன் இவங்க ஏன் இந்த நேரத்தில் கூட இந்த வீடியோ தேவையா அப்படின்னு நான் உண்மைக்குமே நினச்சேன். அதே மாதிரிக்க அந்த அந்த ஹெலிகாப்டர் வந்து அங்கங்கெல்லாம் சுற்றி சுற்றி முடிச்சுட்டு கடைசிக்கு அந்த இடத்த தரையிறக்க முடியாது. ஏன்னா வாகனம் நிற்கிது, ஒரு நாலஞ்சு பேர் இளைஞர்கள் அங்கே நிற்கிற இளைஞர்கள் அங்கே நிற்கிற ஒரு கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. இப்போ இதை இறக்குனா அவங்களுக்கும் ஆபத்து வரப்போகுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு அதாவது ஒரு நீர்நிலையில் அதை இறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற தகவல் சொல்லுது. உண்மைக்குமே அதுக்கு பிறகு அதில் இருந்தவங்க எல்லாத்தையும் அப்போ அதுலேருந்து எல்லாத்தையும் காப்பாற்றிட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லி பார்த்து நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அதே நேரத்தில் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மெது முதல்ல வந்துச்சு. அப்போ கடவுளே இறைவா ரொம்ப நன்றி அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே அடுத்து அதில் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் கேட்டக்கு உண்மைக்குமே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்போ இப்போ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி கேட்டால், நாம் அந்த அந்த நேரத்தில் அந்த இடத்துல அந்த அந்த ஹெலிகாப்டரை பார்த்துட்டு சரி கொஞ்சம் விலகி இருக்கலாம். ஆனால் கிட்டவே இருந்து அந்த வீடியோ எடுக்கிற அந்த அளவுக்கு வீடியோ எடுக்கணுங்கிற ஒரு ஆசையும் மோகமும் தவிர இதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு கூட தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி நாம் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ரொம்ப ரொம்ப கவனத்தில் கொண்டு நம்ம நம்மளால் ஒரு உறவுக்கு யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனை இருக்காமல் இருக்கிற அளவுக்கு நம்ம பார்த்துக்கொள்ளணும். அதே போல் இன்றைக்கி நடந்த இயற்கை அனர்த்தத்தில் நிறைய பேர் அந்த இயற்கை அனர்த்தத்தை வேடிக்கை போய் பார்க்க போயிட்டு ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுக்க போயிட்டும் இன்றைக்கி நிறைய உறவுகளை நம்ம இழந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி நடந்திருக்கு. எனவே அன்பார்ந்த உறவுகளே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு பெரிய பெரிய பாதிப்புகளை கொடுத்துருது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற முக்கியமான விஷயம். அதனால இதுகளை நம்ம ரொம்ப ரொம்ப கவனத்தில் கொள்வோம். நன்றி உறவுகளே.